கொலோசியர் முதலாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை வாசிக்கிறேன், அல்லது ஒன்பது பத்து ரெண்டுத்தையும் வாசிக்கிறேன் பாருங்க, கவனிங்க. இது நிமித்தம் நாங்கள் அதை கேட்ட நாள் முதல் உங்களுக்காக இடைவிடாமல் ஜெபம் பண்ணுகிறோம். நீங்கள் எல்லா ஞானத்தோடும் ஆவிக்குரிய விவேகத்தோடும் அவருடைய சித்தத்தை அறிகிற அறிவினால் நிரப்பப்படவும் சகலவித நற்கிரியைகளுமாகிய கனிகளை தந்து தேவனை அறிகிற அறிவில் விருத்தி அடைந்து கர்த்தருக்கு பிரியமுண்டாக அவருக்கு பாத்திரராய் நடந்து கொள்ளவும். இன்னும் சில காரியங்களை அப்படியே தொடர்ந்து பேசுறார். இந்த பகுதியிலிருந்து ஏற்கனவே ஒரு காரியத்தை கவனிச்சோம். அது என்னன்னு சொன்னா, பவுல் இடைவிடாமல் இந்த கொலோசை சபை மக்களுக்காக ஜெபிக்கிறார். அவர் சொல்றார், இடைவிடாமல் ஜெபிக்கிறார். ஏறக்குறைய பத்து வருஷமா அவங்களுக்காக ஜெபம் பண்ணிட்டு இருக்காரு. அவருடைய ஜெபத்தின் சாராம்சத்தை சொல்றாரு பாருங்க. எதற்காக ஜெபிக்கிறாரா? அவர்கள் தேவனை அறிகிற அறிவிலே நிரப்பப்பட வேண்டும் என்று அவர் ஜெபிக்கிறார். அதை முன்னாடி எப்படி சொல்றாரு பாருங்க, நீங்கள் எல்லா ஞானத்தோடும் ஆவிக்குரிய விவேகத்தோடும் அவருடைய சித்தத்தை அறிகிற அறிவினால் நிரப்பப்படும் இருக்கு இல்லையா? அதை ஆங்கிலத்தில் ரொம்ப எளிமையாக மொழிபெயர்க்கிறாங்க. அந்த ஆங்கில மொழிபெயர்ப்பை தமிழில் நான் வாசிக்கிறேன் பாருங்க. ஆங்கிலத்தில் எப்படி மொழிபெயர்க்கிறாங்கன்னா, நீங்கள் ஆவியானவர் தருகிற எல்லா ஞானத்தோடும் விவேகத்தோடும் அவருடைய சித்தத்தை அறிகிற அறிவினாலே நிரப்பப்பட வேண்டும் என்று சொல்லுகிறார். அப்போ ஆவியானவர் நமக்கு ஞானத்தையும் விவேகத்தையும் தருகிறார் பாருங்க. அதன் மூலமாக தேவனை அறிகிற அறிவினாலே நாம் நிரப்பப்பட வேண்டும் என்று சொல்லுகிறார். அப்போ அருமையானவர்களே, தேவனை அறிகிற அறிவு என்பது ஏதோ சுயமாய் நமக்கு வருவது கிடையாது, அல்லது இங்கேயும் அங்கேயும் அலைவதன் மூலமாக மற்ற காரியங்கள் மூலமாக வருவது கிடையாது. தேவ ஆவியானவர் நமக்கு ஞானத்தையும் விவேகத்தையும் கொடுத்து தேவனை அறிகிற அறிவுக்குள்ளாக நம்மை நடத்துகிறார். இது எல்லாமே ஆவியானவர் செய்கிற காரியம் பாருங்க. அப்போ ஆவியானவர் தான் நமக்கு வேத வாக்கியங்களை எழுதி கொடுத்திருக்கிறார். அந்த வேத வாக்கியங்களை நம்ம வாசிக்கும் போது ஆவியானவர் நமக்கு ஞானத்தை கொடுக்கிறார், விவேகத்தை கொடுக்கிறார். விவேகம்னா அண்டர்ஸ்டாண்டிங். அந்த ஞானத்தையும் அண்டர்ஸ்டாண்டிங் அவர் கொடுத்து தேவனை குறித்து நம்ம அறிந்து கொள்ள, வேதத்திலிருந்து நம்ம அறிந்து கொள்ள ஆவியானவர் நமக்கு உதவி செய்கிறார். ஆகவேதான் அருமையானவர்களே, விசுவாசிகள் தேவனுடைய வார்த்தைக்கு வாழ்க்கையில முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். நம்ம நிறைய பிரசங்கங்களை கேட்கிறோம், நல்லதுதான், வேண்டாம்னு சொல்லலை. ஆனா எல்லாவற்றை காட்டிலும் நம்ம அதிக நேரத்தை எதில் செலவிடணும்னு சொன்னா தேவனுடைய வார்த்தையை வாசிப்பதில் செலவிட வேண்டும். அந்த வார்த்தையை வாசிக்கும் போது தான் தேவனை குறித்து துல்லியமாய் தெளிவாய் நாம் அறிந்து கொள்கிறோம், சரியான விதத்தில் அறிந்து கொள்கிறோம். அது எப்படி முடியுதுன்னா ஆவியானவர் நமக்கு ஞானத்தையும் அண்டர்ஸ்டாண்டிங்கும் கொடுக்கிறார். அதன் மூலமாக தான் நாம் தேவனை அறிந்து கொள்ள முடிகிறது. சரி, எதற்காக பவுல் இங்க தேவனை அறிந்து கொள்ள வேண்டும், அவரை அறிகிற அறிவினாலே நிரப்பப்படுங்கள் என்று சொல்லுகிறார்னா, பத்தாம் வசனத்தில் சொல்றாரு பாருங்க, சகலவித நற்கிரியிலுமாகிய கனிகளை தந்து தேவனை அறிகிற அறிவில் விருத்தி அடைந்து கர்த்தருக்கு பிரியமுண்டாக அவருக்கு பாத்திரராய் நடந்து கொள்ளவும்.
ரொம்ப அழகா ஒரு காரியத்தை சொல்றாரு பாருங்க. எதுக்காக தேவனை அறிகிற அறிவில வளர வேண்டுமா, விருத்தி அடைய வேண்டுமா? கர்த்தருக்கு பிரியம் உண்டாக நாம நடந்து கொள்ள வேண்டும், அதற்காக தான் பாருங்க. தமிழ்ல வந்து அவ்வளோ தெளிவா இல்லை, ஆனா ஆங்கிலத்துல ரொம்ப தெளிவா போடுறாங்க. எதுக்காக தேவனை அறிகிற அறிவு? ஏன் நம்ம தேவனை அதிகமா அறிந்து கொள்ளணும்? ஏன் தேவனை குறித்து சரியாய் துல்லியமாய் அறிந்து கொள்ளணும்னா, பவுல் இங்க ஒரு காரணத்தை சொல்றார். போன வாரம் தேவனை ஏன் நம்ம அறிந்து கொள்ள வேண்டும் என்று வேறு பல காரணங்களை நான் சொன்னேன். ஆனா இந்த வாரம் இந்த இடத்துல பவுல் என்ன சொல்லுகிறார் என்பதை கவனிக்கணும் பாருங்க. இங்க பவுல் என்ன சொல்றாருன்னா, தேவனை அறிகிற அறிவு இருக்கும்போதுதான் தேவனுக்கு பிரியமாய் நம்மாலே வாழ முடியும் என்று சொல்லுகிறார். எவ்வளவு முக்கியமான காரியம் பாருங்க. அப்ப நாம தேவனை அறிந்து கொள்வது, எல்லா விசுவாசிகளுக்குள்ளும் ஒரு ஆசை இருக்கு. அந்த ஆசை உங்களுக்கும் இருக்கு, எனக்கும் இருக்கு. அது என்ன? சங்கீதக்காரனை போல நாமும் ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கிறோம் இல்லையா? சங்கீதக்காரன் சங்கீதம் நூற்றி நாற்பத்தி மூணு பத்துல என்ன சொல்றான்? தேவனே உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும் என்று சொல்றான் பாருங்க. எத்தனை முறை நாம் இதை ஜெபிக்கிறோம், ஒவ்வொரு நாளும் இதை நாம ஜெபிக்கிறோம். ஆண்டவரே இன்றைக்கு உமக்கு பிரியமானதை நான் செய்ய எனக்கு உதவி செய்யுங்க, எல்லா சூழ்நிலையிலும் உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு நமக்கு ஜெபிக்கிறோம் இல்லையா? வேதம் சொல்லுகிறது, ஜெபிக்கிறது மட்டும் போதாது பாருங்க. அந்த ஆசை இருக்கிறது நல்லது, ஆனா அதை எப்படி செயல்படுத்துவது? தேவனை அறிந்து கொண்டால் தானே அவருக்கு பிரியமானதை செய்ய முடியும். ஆகவேதான் பவுல் சொல்லுகிறார், தேவனை அறிகிற அறிவிலே நீங்கள் வளர வேண்டும் என்று. தேவனை அறிகிற அறிவில வளரும் போது நம்முடைய ஆண்டவருக்கு நாம பிரியமாய் நடக்க முடியும். ஆண்டவருக்கு பிரியமாய் நடக்கிறது என்பது ரொம்ப சீரியஸான ஒரு விவகாரம் பாருங்க. இதை நாம் புரிந்து கொள்ளும் போது எல்லா சூழ்நிலையிலும் எப்படி என் ஆண்டவருக்கு நாம் பிரியமாய் நடக்க முடியும்? ஆபீஸ்லயும் சரி, வீட்லயும் சரி, அல்லது திருச்சபையிலும் சரி, மற்ற இடங்களிலும் சரி, எப்படி நான் கர்த்தருக்கு பிரியமாய் நடந்து கொள்வது? அந்த அறிவும் உணர்வும் நமக்குள்ள மேலோங்கி இருந்து கொண்டே இருக்கும் பாருங்க. ஏன்னா அது நமக்கு ரொம்ப சீரியஸான ஒரு விஷயமாய் மாறிவிடும். இன்னைக்கு நிறைய பேர் ஏன் கர்த்தருக்கு பிரியமா நடக்க முடியலன்னு சொன்னா, அது அவங்களுக்கு அவ்வளோ சீரியஸாக தெரியுறது கிடையாது. பிரியமானது செய்ய போதித்தரலாம் ஆண்டவரே அப்படின்னு சொல்றாங்களே தவிர அதனுடைய சீரியஸ்னஸ் விளங்கலம் பாருங்க. அது எவ்வளவு முக்கியம், அது எவ்வளவு முக்கியம் என்பதை நம்முடைய ஆண்டவருடைய வாழ்க்கையிலிருந்து பார்க்கிறோம். யோவான் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்தை வாசிக்கிறோம் பாருங்க. யோவான் எட்டு இருபத்தி ஒன்பது, என்னை அனுப்பினவர் என்னுடனே கூட இருக்கிறார், பிதாவுக்கு பிரியமானவைகளை நான் எப்பொழுதும் செய்கிறபடியால். கவனிச்சிங்களாங்க? ஆண்டவர் சொல்றாரு, பிதாவுக்கு பிரியமானவைகளை நான் எப்பொழுதும் செய்கிறபடியால். அப்போ நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல மனுஷனாய் வாழ்ந்த போது பிதாவுக்கு பிரியமானதை எப்போதும் செய்ய வேண்டும் என்ற அந்த அறிவும் உணர்வும் அவருக்குள்ள மேலோங்கி இருந்தபடினாலதான் சிலுவை மரணத்தை கூட அவர் பொருட்படுத்தல பாருங்க. எபிரேயர் பத்தாம் அதிகாரத்தை டைம் இருக்கும்போது எடுத்து வாசித்து பாருங்க.
அங்கே ஆண்டவர் இந்த பூமியில வரும்போது, மனுஷனா இந்த உலகத்துல பிரவேசிக்கும் போது ஒரு காரியத்தை சொல்லுகிறாராம். அது என்ன? தேவனே, பலிகளும் இந்த தகன பலிகளும் அதெல்லாம் உமக்கு பிரியமானதல்ல, ஆகவே உம்முடைய சித்தத்தின்படி செய்ய இதோ நான் வருகிறேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? தேவன் இந்த பலிகள்ல, இந்த ஆடு மாடுகளுடைய பலிகளில் பிரியப்படல, அதை விட மேலான ஒரு பலியிலே பிரியப்படுகிறார். அது என்ன பலி? இயேசு கிறிஸ்து தம்மைதாமே சிலுவை சிலுவையிலே ஒப்பு கொடுக்க வேண்டும், அவருடைய ரத்தம் சிந்தப்பட வேண்டும், அவரே பலியாக வேண்டும், அந்த தூய ரத்தம் சிந்தப்பட வேண்டும், அதன் மூலமாக மனுக்குலத்தின் பாவங்களுக்கு ஒரு விமோசனம் கிடைக்க வேண்டும். அதுதான் தேவனுக்கு பிரியமானது. இப்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அதை உணர்றாரு பாருங்க. ஆகவேதான் இந்த உலகத்துக்குள்ள வரும்போதே எபிரேயர் பத்தாம் அதிகாரம் சொல்லுகிறது, அவர் சொல்லிட்டே வர்றாராம், தேவனே, பலிகளும் தகன பலிகளும் மற்ற பலிகளும் உமக்கு பிரியமானதல்ல, ஆகவே உமக்கு பிரியமானது என்னுடைய சரீரம், அது பலியிடப்பட வேண்டும், என் ரத்தம் சிந்தப்பட வேண்டும், அதுக்காகவே ஒரு சரீரத்தோடு கூட நான் வருகிறேன், உமக்கு சித்தமானதை செய்ய நான் வருகிறேன் அப்படின்னு சொல்றாரு பாருங்க. அப்போ அருமையானவர்களே, நம்முடைய ஆண்டவராகிய இயேசுவுக்கு தேவனுக்கு பிரியமானதை செய்வது, அல்லது இப்படி சொல்லலாம், தேவனுக்கு சித்தமானதை செய்வது எவ்வளவு முக்கியம் என்பதை பாருங்க. அவர் பாடுபட வேண்டியதா இருக்கு, கொடுமையா சித்திரவதைக்கு உட்படுத்தப்பட்டார், அதெல்லாம் கூட பொருட்படுத்தாமல் மரணத்திற்கு தம்மை ஒப்பு கொடுத்தார் என்று வேதம் சொல்கிறது. ஏன்? ஏன்னா அதுதான் தேவனுக்கு பிரியமானது, அதுதான் தேவனுடைய சித்தம் இயேசு கிறிஸ்துவை குறித்து. அப்போ சிலுவை மரணத்தை கூட ஆண்டவர் பொருட்படுத்தல பாருங்க. அவருடைய ஒரே நோக்கம், ஒரே எண்ணம் எதுவா இருந்தது? நாம் பலியாகணும், அதுதான் தேவ சித்தம். என் ரத்தம் சிந்தப்படணும், அதுதான் தேவனுடைய விருப்பம். ஆகவே கண்டிப்பா நான் அதை செய்வேன், என்னானாலும் சரி நான் செய்வேன் அப்படின்னு. பாருங்க, இந்த தேவ சித்தத்தை அவர் நிறைவேற்றி விடக்கூடாது என்பதற்காக தான் பிசாசு பேதுரு மூலமா வந்து பேசுறான் பாருங்க. சிலுவை பற்றி ஆண்டவராக இயேசு பேசும்போது பேதுரு தனியாக அவரை கூட்டிட்டு போய் அவரை கடிந்து கொண்டான். அவரை திட்டுறான் பாருங்க, இதெல்லாம் உங்களுக்கு நடக்கூடாதே, நீங்க யாருன்னு தெரியாதா, நீங்க மேசியாவாச்சே, நாங்களாம் அதை நம்புறோம், நீர் தேவகுமாரன் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம், தேவகுமாரனுக்கு எப்படி இதெல்லாம் நடக்கலாம், நடக்கக்கூடாது அப்படின்றான். இப்படி ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கு அந்த சத்தம் எங்கிருந்து வருதுன்னு நல்லா தெரியுது பாருங்க. அது பிசாசின் சத்தம் என்பதை புரிந்து கொள்கிறார். பேசுவது பேதுரு தான், ஆனா அந்த எண்ணத்தை தூண்டி விடுவது பிசாசு, தூண்டி விடுறான் அவன். இது நடக்கக்கூடாதுன்னா என்ன அர்த்தம்? இதுதான் தேவனுடைய சித்தம், இதை நீங்க செஞ்சிடாதீங்க, நீங்க பலியாவது தான் தேவனுடைய விருப்பம், அதுக்கு தான் உலகத்துல வந்தீங்க, ஆனா பரவாயில்ல, இப்ப நீங்க அதை செஞ்சிடாதீங்க, அதுக்குள்ள போகாதீங்க, சிலுவை பாடுகள் வேண்டாம், சிலுவை மரணம் வேண்டாம், தேவனுக்கு பிரியமானதை செய்ய வேண்டான்னு பிசாசு தூண்டி விட்டு கொண்டே இருக்கிறான் பாருங்க. அருமையானவர்களே, இதை நல்லா நம்ம கவனிக்கணும்.
தேவ சித்தத்தை, தேவனுக்கு பிரியமானதை செய்யவே இயேசு வந்தார். ஆனா பிசாசு பல விதங்களை தடுக்க முயற்சி தான். கடைசியில பேதுரு மூலமா முயற்சிக்கிறான். இயேசு எதற்குமே இணங்கலை பாருங்க, எதற்குமே இணங்கலை. அவர் சிலுவையை நோக்கி பயணப்பட்டார். சிலுவையில ரத்தம் சிந்தி மரித்தார், உயிரோடு கூட எழுந்தார். அதனால தான் இன்னைக்கு நீங்களும் நானும் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். அதனால தான் இன்னைக்கு உங்களுடைய பாவங்களுக்கு என்னுடைய பாவங்களுக்கும் விமோசனம் கிடைத்திருக்கு. நாம் நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறோம், பரிசுத்தம் உள்ளவர்களாக்கப்பட்டிருக்கிறோம், பூரணப்படுத்தப்பட்டிருக்கிறோம் என்று எபிரேய நிருபத்தில் நம்ம வாசிக்கிறோம். அருமையானவர்களே, தேவனுக்கு பிரியமாய் வாழ்வது எவ்வளவு சீரியஸான ஒரு காரியம் பார்த்தீங்களா? ஏன்னா அதன்படி வாழும்போது தான் தேவன் என்ன விரும்புகிறாரோ அதை செய்ய முடியுது பாருங்க. இயேசு அப்படி வாழ்ந்தார். அவர் சொல்றார், பிதாவுக்கு பிரியமானவைகளை நான் எப்பொழுதும் செய்கிறேன். என்ன அருமையான ஒரு வாழ்க்கை பாருங்க. இந்த ஒரு வாழ்க்கை தான் நமக்கு வேணும் பாருங்க. சும்மா ஆண்டவரே உமக்கு பிரியமானது செய்ய எனக்கு போதித்தரணும்னு சொல்லிட்டு அப்புறம் வெளியே போயிட்டு நமக்கு இஷ்டமானபடி நம்முடைய மனம் விரும்பினபடி வாழ்கிறது வாழ்க்கை இல்லை பாருங்க. இப்படி ஆண்டவராகிய இயேசுவை போல இருக்கணும். எப்படி சொல்றாரு? பிதாவுக்கு பிரியமானவைகளை நான் எப்பொழுதும் செய்கிறபடியா. அப்ப நம்ம நாமே பார்த்து என்ன சொல்லிக்கணும்? பிதாவுக்கு பிரியமானதை எப்பொழுதும் செய், பிதாவுக்கு பிரியமானதை எப்போதும் செய், எல்லா சூழ்நிலையிலும் செய், எல்லா விஷயத்திலும் செய். இதை நமக்கு நாமே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் சொல்லிக்கொள்ள வேணும் பாருங்க. ஏன்னா பல சூழ்நிலைகள் எழும்புகிறது. பிதாவுக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்யக்கூடிய சூழ்நிலைகள் எழும்புது பாருங்க. அப்போ இந்த எண்ணம் நமக்கு மேலோங்கி நிற்க வேணும். மரணம் என்று கூட பார்க்காம என்னுடைய ஆண்டவராக இயேசு பிதாவினுடைய சித்தத்தை செய்தார், அவருக்கு பிரியமானதை நடப்பித்தார். ஆகவே தான் எனக்கு ரட்சிப்பு உண்டாயிருக்கு. ஆகவே நானும் என்ன ஆனாலும் சரி பிதாவுக்கு என்ன பிரியமோ அதை மட்டுமே நான் செய்வேன் என்கிற அப்படிப்பட்ட ஒரு தீர்மானத்தோடு கூட நம்ம வாழும்போது தேவன் நம்மை கொண்டு கூட பெரிய காரியங்களை செய்ய முடியும் பாருங்க. நிறைய பேருக்கு இன்னைக்கு ஆசை, ஆண்டவரே என்னை கொண்டு நீங்க ஏதாவது செய்யுங்க, என் மூலமாக கொஞ்சம் பேர் ரட்சிக்கப்படணும். சில பேர் சொல்லுவாங்க, என் மூலமா திரள் கூட்டமான மக்கள் ரட்சிக்கப்படணும் ஆண்டவரே, என் மூலமாக நிறைய பேர் சுகமாகணும். இப்படியெல்லாம் நிறைய பேர் விரும்புறாங்க இல்லையா? இதுக்கெல்லாம் வேர் என்று எதை நம்ம சொல்லலாம் தெரியுமா? பிதாவுக்கு பிரியமானதை செய்வது. அவருக்கு என்ன பிரியம், அவருக்கு என்ன விருப்பம், அவர் என்ன விரும்புறார், அவருடைய சித்தம் என்ன, அதை அறிந்து நாம செயல்படும் போது தேவன் நம்மை பயன்படுத்துவதற்கு ஒரு நல்ல பாத்திரங்களாக நம்மை வைத்துக் கொள்கிறோம் பாருங்க. உங்களுக்கு விளங்கும்னு நான் நம்புறேன். ஆகவே தான் அப்போஸ்தலனாகிய பவுல் ஜெபிக்கிறார், நீங்க தேவனை அறிகிற அறிவினாலே நிரப்பப்படுங்க, அந்த அறிவுல விருத்தி ஆகுங்க. விருத்தி ஆகும்போது நீங்க தேவனுக்கு பிரியமாய் வாழ முடியும் என்று சொல்லுகிறார்.